தங்கத்தின் மதிப்பு ஏன் எப்போதும் உயர்ந்தே செல்கிறது? ஹர்ஷ் கோயங்காவின் சுவாரஸ்யமான விளக்கம். ஆர்பிஜி நிறுவனத்தின் தலைவர் ஹர்ஷ் கோயங்கா ஞாயிற்றுக்கிழமை சமூக ஊடகத்தில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பகிர்ந்தார். தங்கம் எவ்வளவு நல்ல நீண்டகால முதலீடு என்பதை ஒரு சுவாரஸ்யமான உதாரணம், அதாவது அனாலஜி மூலம் சொன்னார். ஒரு கிலோ தங்கம் வாங்கும் விலை வருடந்தோறும் எப்படி மாறியது? அவர் எக்ஸ் தளத்தில் ஒரு படத்தை பகிர்ந்தார். அதில் ஒரு கிலோ தங்கம் எவ்வளவு மதிப்பானது என்பதை கார்கள் மூலம் ஒப்பிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ஒரு கிலோ தங்கம் இருந்தால் Maruti eight hundred car வாங்கலாம். இரண்டாயிரத்துல ஒரு கிலோ தங்கம் இருந்தால் Maruti Esteem கார் வாங்கலாம். இரண்டாயிரத்து ஐந்துல ஒரு கிலோ தங்கம் இருந்தால் டொயோட்டா இனோவா கார் வாங்கலாம். இரண்டாயிரத்து பத்துல ஒரு கிலோ தங்கம் இருந்தால் டொயோட்டா ஃபார்ச்சுனர் கார் வாங்கலாம். இரண்டாயிரத்து பத்தொன்பதுல ஒரு கிலோ தங்கம் இருந்தால் பிஎம்டபிள்யூ கார் வாங்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்துல ஒரு கிலோ தங்கம் இருந்தால் லேண்ட் ரோவர் கார் வாங்கலாம். அவர் வேடிக்கையாக எழுதினார், இதன் பாடம், அந்த ஒரு கிலோ தங்கத்தை வைத்துக்கொள், இரண்டாயிரத்து முப்பதற்குள் அது ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் விலைக்கு சமமாகலாம். இரண்டாயிரத்து நாற்பதற்குள் ஒரு privatejet வாங்க முடியலாம். இதுவே தங்கத்தின் விலை எவ்வளவு வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. தங்கம் ஏன் விலை உயர்ந்தது? கடந்த ஒரு வருடத்தில் தங்கத்தின் விலை ஐம்பத்தி இரண்டு சதவீதம் வரை உயர்ந்தது. இதற்கு முக்கிய காரணங்கள் எக்கனாமிக் அன்சர்டனிட்டி, உலகளவில் பொருளாதார அசாதாரண நிலை, ஜியோபாலிட்டிக்கல் டென்ஷன், நாடுகளுக்கு இடையிலான அரசியல் பதட்டம், முதலீட்டாளர்கள் பாதுகாப்பான சொத்து சேஃப் ஆசெட் நாடுகின்றனர். உலக மற்றும் இந்திய சந்தை விலை. ப்ளூம்பர்க் தகவல் படி தங்கத்தின் விலை ஒரு அவுன்ஸ் நான்காயிரத்து அறுபது டாலர் என்ற வரலாற்று உயரத்தை அடைந்தது. எம்சிஎக்ஸ் மல்டி கமோடிட்டி எக்ஸ்சேஞ்சில் டிசம்பர் டெலிவரி gold ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்து நான்கு வரை ஏறியது. இதற்கான காரணம் குளோபல் கியூஸ், உலக சந்தை சிக்னல்கள், வட்டி விகிதம் குறையும் எதிர்பார்ப்பு, அதாவது ரேட் கியூட் எக்ஸ்பெக்டேஷன்ஸ், தீபாவளி முன்னிட்டு இந்தியர்களின் அதிக அளவில் தங்கம் வாங்குதல். யார் தங்கம் வாங்குகிறார்கள்? உலக நாடுகள் தங்களுடைய நாணய கையிருப்பில் ஃபாரின் ரிசர்வர்ஸ் யுஎஸ் டாலர்ஸை குறைத்து தங்கத்தை அதிகம் சேர்த்துக் கொள்கின்றன. இதனால் உலகளவில் மத்திய வங்கிகள் தங்கம் அதிகம் வாங்கி வருகின்றன.
வேர்ல்டு gold கவுன்சில் தகவல்படி இந்திய தங்க இடிஎஃப்கள் gold exchange trade funds September இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் தொள்ளாயிரத்து இரண்டு மில்லியன் வரை முதலீடு பெற்றுள்ளன. இது ஆகஸ்டை விட இருநூற்று எண்பத்தி ஐந்து சதவீதம் அதிகம். அமெரிக்கா, இங்கிலாந்து, சுவிட்சர்லாந்துக்கு பிறகு india தங்க இடிஎஃப் முதலீட்டில் நான்காவது பெரிய நாடு. நிபுணர்கள் என்ன சொல்கிறார்கள்? தங்கத்தின் விலை இன்னும் அதிக அளவில் குறைய வாய்ப்பு இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் மட்டும் சுமார் ஐம்பது சதவீதம் உயர்ந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் நூற்று நாற்பது சதவீதம் வரை உயர்ந்தது. இதனால் பல முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான உண்மையான சொத்து டான்ஜிபிள் ஆசெட் என்று கருதுகிறார்கள்.